Welcome to M A P C academy. Current affairs இல் சர்வதேச ஆண்டும் இராணுவ நடவடிக்கை இந்த ரெண்டு டாப்பிக்கில் உள்ள கொஷின்ஸை பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சர்வதேச பனிப்பாறைகள் பாதுகாப்பு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை யுனெஸ்கோவும் டபிள்யூஎம்ஓவும் சேர்ந்து அறிவிச்சிருக்காங்க, பனிப்பாறைகள் பாதுகாப்பு ஆண்டாக. அடுத்தது சர்வதேச குவாண்டம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ஆண்டாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை அறிவிச்சிருக்காங்க ஐநா. அதாவது பனிப்பாறை பாதுகாப்பு ஆண்டு, குவாண்டம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ஆண்டு, இது ரெண்டுமே என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அடுத்தது பார்த்திங்கன்னா சீர்திருத்த ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் அறிவிச்சிருக்கு. சீர்திருத்த ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் அறிவிச்சிருக்கு. சர்வதேச ஒட்டக ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சர்வதேச திணை ஆண்டு எதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. சர்வதேச ஒட்டக ஆண்டுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சர்வதேச திணை ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. சர்வதேச மீன்பிடி மற்றும் மீன் வளர்ப்பு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை அனுசரிச்சிருக்காங்க. சர்வதேச பெண் விவசாயி ஆண்டு வந்து எதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. பெண் விவசாயி ஆண்டுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. சர்வதேச நிலையான மற்றும் நெகிழ்திறன் சுற்றுலா ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வந்து அனுசரிக்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, இருபத்தாறு வந்து பெண் விவசாயி ஆண்டு, இருபத்தேழுங்கிறது சர்வதேச நிலையான மற்றும் நெகிழ்திறன் சுற்றுலா ஆண்டாக நிர்ணயிக்கிறோம். சர்வதேச சிறுகோள் விழிப்புணர்வு மற்றும் பாதுகாப்பு ஆண்டு எதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது. தேசிய திணை ஆண்டு எப்போன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு. சர்வதேச திணை ஆண்டுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஆனால் தேசிய திணை ஆண்டுங்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே நம்ம கொண்டாடி நம்ம வந்து கொண்டாடிட்டோம். இராணுவ நடவடிக்கைகள் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஆப்ரேஷன் சிந்தூர். இதில் ஜம்மு காஷ்மீரில் பஹல்காம்ங்கிற இடத்துல ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி நடந்த தாக்குதலுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்டது தான் எதுனா ஆப்ரேஷன் சிந்தூர். ஆப்ரேஷன் திராசி ஜம்மு காஷ்மீரில் கிஸ்துவார் அப்படிங்கிற மாகா மாவட்டத்தில் பயங்கரவாத ஒழிப்புக்கு எதிராக தொடங்கப்பட்டது தான் ஆப்ரேஷன் திராசி. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் சங்கல்ப். சத்தீஸ்கர் தெலுங்கானா அங்கே எல்லையில் நக்சலுக்கு எதிராக தொடங்கப்பட்டது தான் ஆப்ரேஷன் சங்கல்புங்கிறது. ஆப்ரேஷன் பிரம்மா மியான்மரில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் உதவி செய்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ஆப்ரேஷன் தான் பிரம்மா, மியான்மர் நிலநடுக்கத்துக்காக. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் சத்பவ். இது எப்போன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போடப்பட்டது. எப் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா யாகி புயல் காரணமாக மியான்மர் வியட்நாமுக்கு நிவாரண உதவிக்காக போடப்பட்டது தான் சத்பவ்.
ஆப்ரேஷன் இந்திராவதி இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போடப்பட்டது தான். எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா ஹைட்டியில் நடந்த உள்நாட்டு கலவரத்துலேருந்து இந்தியரை காப்பாற்றுறதுக்காக போடப்பட்டது தான் operation Indravati. Next operation Dost, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இது வந்து சிரியா துருக்கியில் ஏற்பட்ட நிலநடுக்கத்திற்கு அதில் வந்து உதவிக்காக போடப்பட்டது தான் ஆப்ரேஷன் தோஸ்த், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஆப்ரேஷன் காவிரி இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான். சூடான் நாட்டு கலவரத்துலேருந்து இந்தியரை காப்பாற்றுறதுக்காக, சூடான் நாட்டில் உள்நாட்டு கலவரத்தின் போது அதில் இருக்கிற இந்தியர்களை காப்பாற்றுவதற்காக போடப்பட்டது தான் ஆப்ரேஷன் காவிரி. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் அஜய், இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இஸ்ரேலில் இருந்து இந்தியர்கள், இஸ்ரேலில் நடந்த போர் நடந்துட்டு இருந்தப்போ அங்கே இருந்த இந்தியர்களை மீட்பதற்காக போடப்பட்டது தான் ஆப்ரேஷன் அஜய். ஆப்ரேஷன் கர்ணா இதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு. மோக்கா புயலால் பாதிக்கப்பட்ட மியான்மர் நாட்டிற்கு உதவுவதற்காக போடப்பட்டது தான் ஆப்ரேஷன் கருணா. இதோட இந்த ரெண்டு டாபிக் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு டாப்பிக்கில் current affairs பார்த்துருவோம். Thank you.